தமிழர் முன்னேற்ற கழக கட்சியின்
தமிழர் முன்னேற்ற கழக கட்சியின் சார்பாக
சார்பாக தோழமை அமைப்புகளோடு போராட்டம் இது போராட்டம்.
தோழமை அமைப்புகளோடு போராட்டம் இது போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மக்களுக்கான போராட்டம்.
மக்களுக்கான போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு.
தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு.
ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டு மனைகள் வழங்கு, இலவச வீட்டு மனைகள் வழங்கு.
ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டு மனைகள் வழங்கு, இலவச வீட்டு மனைகள் வழங்கு.
மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்குட்பட்ட சுமார் 142 ஏழை எளிய மக்களுக்கு 2.5 வருட காலத்திற்கு மேலாக இலவச வீட்டு மனைகள் வழங்க வேண்டும் என தமிழர் முன்னேற்ற கழகம் கட்சியின் அதன் தோழமை கட்சிகளோடு மனுக்கள் தொடர்ச்சியாக கொடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி, இந்த மாவட்ட நிர்வாகம் அந்த ஏழை எளிய மக்களுக்கு இதுவரைக்கும் இலவச வீட்டு மனைகள் வழங்கப்படவில்லை. ஆனால் இதோடு 3 மாவட்ட ஆட்சியாளர் வந்துவிட்டார்கள். ஆனால் காரணம் கேட்டால் வீட்டு மனைகள் தருகிறோம் தருகிறோம் என்று சொல்கிறார்களே தவிர இதுவரைக்கு இலவச வீட்டு மனைகள் வழங்கப்படவில்லை. ஆகையினால் இன்று தமிழர் முன்னேற்ற கழகம் கட்சியின் சார்பாகவும் அதன் தோழமை அமைப்புகள் சார்பாகவும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி நாங்கள் இன்று மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து மனு கொடுக்க இருக்கிறோம். இந்த மனுவை ஏற்றுக்கொண்டு மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள், இந்த திராவிட மாடல் அரசு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலையிட்டு உடனடியாக இந்த பாதிக்கப்பட்ட வீடு, இடம், நிலம் இல்லாத 142 ஏழை எளிய மக்களுக்கு மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியில் இலவச வீட்டு மனைகள் வழங்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இல்லையேல் 15 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் மாபெரும் போராட்டத்தை இங்கே நாங்கள் நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.